நவம்பர் மாதத்தினுடைய நான்கு ஆன்மீக சொற்பொழிவுகள் இன்றைய தினம் மகாபெரிவா மகிமை என்கிற தலைப்புடன் அரங்கேறுகிறது. அடுத்த நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைக்கு புதன்கிழமை, நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி பேசுகிறேன். அதை அடுத்த நிகழ்ச்சிகள் இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இந்த அரங்கத்திலே நான்கு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆலயத்தின் சார்பில் பேருதவி புரிந்து வரும் ஆலயத்தின் இணை ஆணையர் தக்கர், அர்ச்சகர் பெருமக்கள், ஓதுவாமூர்த்திகள் மற்றும் உள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மகாபெரிவா மகிமை அப்படிங்கிற தலைப்பில் நடமாடும் தெய்வமாக இன்றைக்கும் நம்மிடையே விளங்கிக் கொண்டிருக்கிற காஞ்சி மகா சுவாமிகளை பற்றி பார்க்க உள்ளோம். ஒரு குரு பக்திக்கு நமக்கு என்ன வேண்டும், ஒரு குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த குருவை நம்ம மனசுல நினைச்சு கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒரு அளப்பரிய பக்தி நமக்குள்ள இருக்கணும். பக்தி அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக ஒரு ஊருக்கு டூர் போற மாதிரி கிடையாது. ஒரு ஊருக்கு நம்ம டூர் போறோம் அப்படின்னா, ஒரு ஊட்டி போறோம், கொடைக்கானல் போறோம், சிங்கப்பூர் போறோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க சந்தோஷம், உல்லாசம், சுற்றுலான்னு சொல்லுவோம். அங்க வெளியே போயாச்சு அப்படின்னா நம்மளோட ரொட்டீன்லாம் பாதிக்கும். ஒரு ஆன்மீகம் சம்பந்தமானதுக்கெல்லாம் நமக்கு இடம் இருக்குமா சொல்ல முடியாது. ஆனா ஒரு குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு பரிபூர்ண சரணாகதி நம்ம கிட்ட இருக்கணும். சரண்டர்னு சொல்லுவோம். இந்த சரணாகதி நம்ம கிட்ட இருந்தால் மட்டுமே குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சும்மா மேலெழுந்த வரியா நானும் அந்த குருவை பிடிச்சுக்கிறேன், நானும் அந்த குருவை வணங்குறேன் அப்படின்னு சும்மா ஒரு டைம் பாஸ் மாதிரிலாம் வச்சுட்டு இருக்க கூடாது. பாக்கெட்ல ஒரு படத்தை வச்சுட்டு, பெரிய படத்தை வச்சுட்டு அப்பப்ப பார்த்துட்டு பெரியவ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எதான் பண்ணுங்கோ, அது பக்தி இல்லை. எந்த ஒரு காலத்திலும் தெய்வத்திடமோ மகான்களிடமோ நாம் எப்போது எதையும் யாசிக்காமல் இருக்கிறோமோ அப்பதான் நமக்கு முழு பக்தி வந்து விட்டதாக அர்த்தம்.
மகாபெரிவாட்டை இருந்த அத்தனை பேருமே இந்த மகானை பின்பற்றி வாழ்ந்து வருகிற அன்பர்கள் அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு ஏதான ஒரு தேவை அப்படின்னா பெரியவாட்ட போய் பெரியவா எனக்கு இதை கொடுங்க கேட்கல. இந்த மகானே புரிஞ்சுண்டு தன்னை பின்பற்றி வருகிற இந்த அன்பனுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு மகானே புரிந்து கொண்டு அனுகிரகம் தானே செய்வார். ஒரு கடவுளுக்கு, தெய்வத்திற்கு நமக்கு என்ன தேவை, எந்த நேரத்தில் தேவை நம்ம கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. வீட்டில் கேட்கல அம்மா கிட்ட, அம்மா ஆறரை மணி ஆயிடுச்சுமா, இன்னும் காஃபி வரலம்மா, கேட்டால் தான் வரும். அது மாதிரி கிடையாது. கடவுள் கிடையாது, மகான்கள் இப்படி கிடையாது. அள்ளி கொடுப்பார்கள். அந்த பக்தி நமக்குள்ள வரணும். ஜனாதிபதி ஒருத்தர் இருந்தார், ஆர் வெங்கட்ராமன், ஆர்வின்னு சொல்லுவோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்எல்சி எல்லாம் வர்றதுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஆர்வி காலத்தில் அவரெல்லாம் ரொம்ப முயற்சி எடுத்தார். ஆர் வெங்கட்ராமன் சொல்லுவோம், ஆர்வின்னு சொல்லுவோம். அவருக்கு சொந்த ஊர் வந்து பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பக்கத்தில் ராஜா மடம் அப்படிங்கிற ஒரு இடம். அவருடைய மனைவி பேரு ஜானகின்னு பேரு, இந்த அம்மா பேரு. அவர்களுக்கு ஒரே மகன், மகள்கள் உண்டு, மகள்கள் அதிகம், ஒரே ஒரு பையன். பொதுவாக அந்த காலத்தில் ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன ஆசை இருக்கும், ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா பையனா பிறக்கணும், பையனா பிறக்கணும் அப்படிம்பாங்க. ஆனா இப்ப பாருங்க, பையனே வேணாம், பொண்ணு பிறந்தா போதும். ஒரு ரொட்டேஷன் வந்தாச்சு. அந்த பையன் மேல இருக்கிற மோகம்லாம் மாறி போய் இப்ப எது செல்வம், எது நிரந்தரம், எது நம்மளை காப்பாற்றும் அப்படின்னா மகள் அப்படிங்கிறது இப்ப நமக்கு தெரிகிறது. அந்த காலத்தை சொல்லுவாங்க, எவ்வளவு பொண்ணு இருந்தாலும் ஒரு பையன் இருக்கணும் அப்படிம்பாங்க. இன்னைக்கு ஒரு அம்மாவுக்கு நாலு குழந்தை பிறகுதுன்னு நாலு பொண்ணா இருந்தாலே நல்லா இருக்கும்னு தோன்றது. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பையன், மகள்கள் உண்டு. அது இன்னொரு காரணம் சொல்வார்கள், ஏன் பையன் மேல ஆசை அந்த காலத்துல ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் அப்படின்னா, கடைசியில எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பையன் வேணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டான ஒரு வித்தான ஒன்று. வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும், எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பையன் இருக்கணும், என் கட்டை வேகணும் அப்படிம்பாங்க. அப்படின்னா பையன் பிறக்கவே இல்லைன்னா அந்த கட்டை வேகாதா? அப்படிலாம் கிடையாது. என்றைக்கு நமது பிறப்பானது நிகழ்ந்து விட்டதோ அன்னைக்கே நமது கடைசி நாள் வரை குறிக்கப்பட்டு விட்டது. எதுவுமே நம்ம கையில கிடையாது. இந்த ஒரே பையங்கிறதுனால ஆர் வெங்கட்ராமனும் அவருடைய மனைவி ஜானகியும் அந்த பையன் மேல ஒரு அதீதமான அன்பு.
பக்தியில் என்ன சொல்லுவாங்க? பகவானை சரணாகதி அடையணும், அன்பை காட்டு, கருணையை காட்டுன்னு சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட காட்டலாம். ஆனா குடும்பத்தில் மட்டும் எந்த ஒரு காலத்திலுமே பாசத்தை நாம் அதிகம் கூடாது, அதிகம் காட்டக்கூடாது. இல்வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா நாம் அதிகமா எதை கொடுக்கிறோமோ அதனாலேயே நாம் ஏமாந்து போய்விடுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உண்டு. நீங்க யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்களே உங்களை ஏமாத்துவாங்க. நிறைய பார்க்கலாம். இது எப்படி இருக்கணும் இந்த வாழ்க்கை, இந்த சம்சார சாகரம் எப்படி? சார் கொஞ்சம் மெது, சார் கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, இல்லை வேற வேற இடத்துல போய். இந்த சம்சார சாகரம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த சம்சார சாகரத்தில் மட்டுமே எல்லாமே கடவுள் வழிப்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். அப்படி வந்து என்னென்ன நடக்கிறதோ அதன் போக்கில் நம்ம போய்கிட்டே இருக்கணும். இந்த பையன் மேல அதிக பாசம் வச்சாங்க. ஆனா பாருங்க, இந்த ஒரே பையன் திடீர்னு இறந்து போயிட்டான். ஆர் வெங்கட்ராமனுடைய மகன், ஏதோ ஒரு சோகம், இறந்துட்டான். இந்த ஒரே பையனுடைய இழப்பு அப்படிங்கிறது தாங்க முடியாது, யாராலையும் தாங்க முடியாது. ஆர் வெங்கட்ராமன் மகாபெரியவாளுடைய அத்யுத்தமான பக்தர். அவர் ஆர் வெங்கட்ராமன் அவருடைய மனைவி எல்லாம் அடிக்கடி பெரியவாள்கிட்ட போவாங்க. அவர்கள் யோசிக்கிறாங்க, பெரியவாட்ட மானசீகமா பிரார்த்தனை பண்றாங்க, பெரியவா நான் என்ன தப்பு பண்ணினேன், என்ன ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோகம் அப்படின்னு ஆர் வெங்கட்ராமன் இந்த மகன் இறந்த கணத்தில் அந்த அளவுக்கு கதற ஆரம்பிச்சார். ஒரு ஆணுக்கே அந்த அளவுக்கு மகன் மேல ஒரு பைத்தியம் இருக்கு, ஒரு பாசம் இருக்குன்னு அம்மாவுக்கு நிச்சயமா இருக்கும். ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதிங்கிற காரணத்தினால எல்லா காரியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு அவர் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டார். ஒரு ஆண்மகனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலிருந்தும் மீள முடியும், டக்குன்னு நிலையை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் பெண்களால் கொஞ்சம் கஷ்டம். அது ஒரு சோகம் அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வருவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திடீர்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா உடனே உட்காந்துருவாங்க, ஐயோ போயிட்டானே இந்த பையன், உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதுபோல அந்த மனைவி ஜானகியால் மீண்டு வர முடியல. எப்ப பார்த்தாலும் அந்த அம்மா அழுதுகிட்டே இருப்பாங்க. கண்ணுக்கு கண்ணா வளர்த்த மகன் போயிட்டானே, மகாபெரியவாளை குருவா வச்சிருந்தோமே, மகாபெரியவா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாரே, இந்த மகன் நமக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை கொடுக்கிறார்? சோதனை அவர் கொடுக்கல, நமது வாழ்க்கை, நமது விதி. அது நமது விதியெல்லாம் போய் கடவுள் மேல வச்சு நான் ஏன் கஷ்டப்படுறேன்னா அங்க போய் கேட்கக்கூடாது. நம்ம கஷ்டப்படுறோம்னா நமது விதி அது. இதற்கு முந்தைய பிறவிகளை நாம் என்ன பாவம் செய்தோமோ, எவரவருக்கு துரோகம் செய்தோமோ அதெல்லாம் தான் இந்த பிறவில நம்மை வந்து தாக்கி கொண்டிருக்கும். அப்போது வந்துட்டே இருக்கும். இந்த அம்மா கதறாங்க, ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு வர முடியல. ஒரு வருட காலம் ஆகிற வரைக்கும் மகானை பார்க்கக்கூடாது.
ஒரு வருஷ காலம் முடியுது அந்த பையனுக்கு, ஒரு வருஷமா இருக்கு. இந்த அம்மா என்ன பண்றாங்க, மகாபெரியவாளை போய் பார்ப்போம், அவரை தரிசனம் பண்ணி பல காலமாச்சு, அவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம், அவருடைய அவற்றை நம்ம நிலைமையை சொல்லுவோம், பையன் இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் இந்த நிலைமையை சொல்லுவோம்னு இந்த அம்மா என்ன பண்றாங்க, காஞ்சிபுரத்துக்கு பெரியவாளை தரிசனம் பண்ண போறாங்க. அன்னைக்கு மகான் ஏகாந்தமா இருக்கார். இன்னைக்கு அதிக பக்தர்கள் இல்லை. இன்னைக்கு இந்த அம்மா என்ன பண்றாங்க, பெரியவாளுக்கு முன்னாடி ஒரு பத்தடி தள்ளி உட்கார்றாங்க. ஆர் வெங்கட்ராமனுடைய மனைவினோன்னு கூப்பிட்டு வச்சு உட்காந்து வச்சு உட்காருங்கம்மா இங்கே உட்காருங்க அப்படின்னு சிப்பந்திகள்லாம் அந்த அம்மாவை உட்காத்தி வச்சுட்டு சிப்பந்திகள் விலகி நிற்கிறார்கள். மகாபெரியவாளுக்கு நேரம் அந்த அம்மா உட்கார்ந்துருக்காங்க. பெரியவா பேசாம இருக்க, பெரியவா ஒரு தியானத்துல இருக்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க, திடீர்னு அழறாங்க, திடீர்னு நிறுத்துறாங்க, திடீர்னு அழறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்ம ஏதானு சொன்னாதான் தெரியும் வந்தவர்களுக்கு. யாருன்னு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போறோம், நம்ம அப்படியே நிற்கிறோம், அவரும் நம்ம முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு, எதுக்கடா காலங்கத்தாலும் வந்திருக்கான், என்ன வேணும் உனக்கு சொன்னா தானே தெரியும். சார் எனக்கு ஒரு அவசரமா ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும் சார். இல்லைப்பா பணம் இல்லைப்பா, அப்படிதான் தெரியும். அது நம்ம பேசாமலே இருந்தோம் அப்படின்னா யாருக்கு தெரியும்? அதனாலதான் கிராமத்துல சொல்லுவாங்க, வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்க. எதா இருந்தாலும் கேட்டு தெளியணும். நம்ம பேசாம இருக்காங்க, பெரியவாளும் தியானத்துல இருக்க. அப்போ ஒரு சிப்பந்தி அந்த அம்மா கிட்ட வந்து, அம்மா உங்க சோகத்தை நீங்க பெரியவாட்ட சொன்னாதான் பெரியவா உங்களுக்கு பதில் சொல்லுவார், நீங்க எதுவும் பேசாம அழுதுண்டே இருக்கல, நீங்க பெரியவாட்ட நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறார். இந்த அம்மா என்ன பண்றாங்க, அப்பதான் அழுகையை நிறுத்திட்டு மகாபெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு இந்த அம்மா சொல்றாங்க, ஏன் பெரியவா எனக்கு இப்படி ஒரு சோகம், இருந்த ஒரே புத்திரனை நான் இழந்து விட்டேனே, எனக்கு ஒரே மகன் இருந்தானே, அவனை நான் இழந்துட்டேனே அப்படிங்கிற. மகாபெரியவா இந்த அம்மாவை பார்க்கிற, பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லணும், கவலைப்படாத, காமாட்சி இருக்க, அம்பாள் இருக்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். இந்த மகானுடைய ஆறுதல் வார்த்தைகளை தேடித்தான் இன்னைக்கு இந்த அம்மா வந்திருக்காங்க. இந்த அம்மா சொல்லிட்டு மகாபெரிவா முகத்தை பார்க்கிற போது மகாபெரிவா சொல்கிறாராம், உன் பையன் இறந்துட்டான்னு யாரு சொன்னா அப்படிங்கிற, உன் பையன் இறந்துட்டான்னு யார் சொன்னா அப்படிங்கிற. நமக்கு தூக்கி வாரி போடுறது, என்னடா ஒரு வருஷ காலமாச்சு பையன் இறந்துட்டான், பையனுக்கு காரியங்கள்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், அதன் பிறகுதான் மடத்துக்கு வந்திருக்கோம், யார் இறந்தது, பையன் இறந்ததுன்னு யாருக்கு சொன்ன அப்படின்னு கேட்கிறாருன்னு நம்ம கொஞ்சம் குழம்புகிறார்கள்.